ஓம் சாந்தி. முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, பாபா உங்களை புருஷோத்தமர்களாக மாற்றுவதற்காக கற்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்பொழுது கீழான நிலையிலிருந்து உத்தம ஆத்மாவாக ஆகின்றீர்கள். தேவதைகள் அனைவரையும் விட உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஒரு உழைப்பை இங்கே செய்கிறீர்கள்? அது சத்தியுகத்தில் இருக்காது. பதில்: இங்கே தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து ஆத்ம அபிமானியாக ஆகி ஷரீரத்தை விடுவதற்கு அதிகம் உழைக்க வேண்டியுள்ளது. சத்தியுகத்தில் சிரமமின்றி ஷரீரத்தை விட்டு விடுவார்கள். இப்பொழுது நாம் ஆத்மாக்கள், நாம் இந்த பழைய உலகம், பழைய சரீரத்தை விட வேண்டும், புதியதை எடுக்க வேண்டும் என்ற உழைப்பு அல்லது பயிற்சியை செய்கிறீர்கள். சத்தியுகத்தில் இந்த பயிற்சிக்கு அவசியமில்லை. பாடல்: தூர தேசத்தில் இருப்பவரே. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். மீண்டும், அதாவது கல்ப கல்பத்திற்கு பிறகும் மீண்டும் தூர தேசத்தில் இருக்கக்கூடியவர் மாற்றான் தேசத்திற்கு வந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது அந்த ஒருவருடைய புகழ் மட்டுமே ஆகும். அவரைதான் அனைவரும் நினைவு செய்கிறார்கள். அவர் ஷரீரம் இல்லாதவராக இருக்கிறார். அவருக்கு எந்த சித்திரமும் இல்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கரை தேவதைகள் என்று சொல்லப்படுகிறது. சிவ பகவானுடைய மகா வாக்கியம் என்று சொல்லப்படுகிறது. அவர் பரம்தாமத்தில் இருக்கிறார். அவரை ஒரு பொழுதும் சுகதாமத்தில் அழைப்பது இல்லை, துக்க தாமத்தில் தான் அழைக்கிறார்கள். அவர் வருவதும் கூட சங்கம யுகத்தில்தான். சத்தியுகத்தில் முழு உலகத்திலும் புருஷோத்தமர்களாகிய நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். மத்திய காலத்தினர்களும் கீழானவர்களும் அங்கே இருப்பது இல்லை. இந்த லக்ஷ்மி நாராயணன் உத்தமத்திலும் உத்தம புருஷர்கள் அல்லவா? இவர்களை எப்படி மாற்றக்கூடியவர் ஸ்ரீ ஸ்ரீ சிவபாபா என்று சொல்வார்கள். ஸ்ரீ ஸ்ரீ என்று சிவபாபாவை தான் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு துறவிகள் போன்றவர்களும் கூட தங்களை ஸ்ரீ ஸ்ரீ என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆக பாபா வந்துதான் இந்த உலகத்தை மேன்மை உடையதாக மாற்றுகிறார். சத்யுகத்தில் முழு உலகத்திலும் உத்தமத்திலும் உத்தமமான புருஷர்கள் இருக்கிறார்கள். உத்தமத்திலும் உத்தமமான மற்றும் கீழானதிலும் கீழான வித்தியாசத்தை இந்த சமயத்தில் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். கீழான மனிதர்கள் தங்களுடைய தரக்குறைவை காட்டுகிறார்கள். நாம் என்னவாக இருந்தோம், இப்பொழுது மீண்டும் நாம் சொர்க்கவாசிகள் புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இது சங்கம யுகமாகும். இந்த பழைய உலகம் புதியதாக ஆகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. பழையதிலிருந்து புதியதாக, புதியதிலிருந்து பழையதாக கண்டிப்பாக ஆகிறது. புதியதை சத்யுகம் என்றும் பழையதை கலியுகம் என்றும் சொல்லப்படுகிறது. பாபாதான் உண்மையான தங்கமாவார், உண்மையை சொல்லக்கூடியவர். அவரை சத்தியம் என்று சொல்கிறார்கள். அனைத்தையும் சத்தியமாக கூறுகின்றார். ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று சொல்கிறார்களே, இது பொய்யாகும். பொய்யானதை கேட்காதீர்கள் என்று இப்போது பாபா கூறுகிறார். தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள். ராஜ கல்வியின் விஷயம் தனிப்பட்டதாகும். அது அல்ப கால சுகத்திற்கானது. அடுத்த பிறவி எடுத்தால் மீண்டும் புதிதாக படிக்க வேண்டி இருக்கும். அது அல்ப கால சுகமாகும். இது இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்காகும். தலைமுறை என்று சந்ததியை சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு பொழுதும் அகால மரணம் நடப்பது இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி அகால மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஞானத்தில் கூட இறந்து விடுகிறார்கள். நீங்கள் இப்பொழுது காலனிடம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அது அமர உலகம், இது மரண உலகம் என்பதை தெரிந்துள்ளீர்கள். அங்கே முதுமை அடையும் போது நாம் இந்த சரீரத்தை விட்டுவிட்டு சென்று குழந்தையாக ஆவோம் என்று காட்சி ஏற்படுகிறது. இங்கே சரீரத்தை விடுவதற்கு உழைப்பு தேவைப்படும் நிலையில் இருக்கிறார்கள். இங்கே உழைக்கும் விஷயம் அங்கே சாதாரணமாகி விடுகிறது.
இங்கே தேகம் உட்பட என்னவெல்லாம் இருக்கிறதோ அனைத்தையும் மறந்து விட வேண்டும். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழைய உலகத்தை விட வேண்டும். புதிய சரீரத்தை எடுக்க வேண்டும். ஆத்மா சதோ பிரதானமாக இருந்தபோது அழகான சரீரம் கிடைத்தது. பிறகு காமசிதையில் அமர்ந்ததன் மூலம் கருப்பாக தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். எனவே சரீரம் கூட கருப்பாக கிடைக்கிறது. அழகானவரிலிருந்து அழகற்றவராக ஆகிவிட்டீர்கள். கிருஷ்ணருடைய பெயர் கிருஷ்ணரே ஆகும். பிறகு அவரை ஏன் ஷியாம் சுந்தர் என்று சொல்கிறீர்கள்? சித்திரங்களில் கூட கிருஷ்ணருடைய சித்திரத்தை கருப்பாக உருவாக்கி விடுகிறார்கள். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வது இல்லை. சதோ பிரதானமாக இருந்தபோது அழகாக இருந்தார் என்று இப்போது புரிந்து கொள்கிறீர்கள். இப்பொழுது தமோ பிரதான கருமையாக ஆகியுள்ளார். சதோ பிரதானமானவர்களை புருஷோத்தம் என்றும் தமோ பிரதானமானவர்களை தாழ்வானவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பாபா எப்பொழுதும் தூய்மையானவராக இருக்கிறார். அவர் அழகானவர்களாக மாற்றத்தான் வருகிறார். வழி போக்கர் அல்லவா? கல்ப கல்பமாக வருகிறார். இல்லை என்றால் பழைய உலகத்தை யார் புதியதாக மாற்றுவார்கள்? இது தூய்மையற்ற மோசமான உலகமாகும். இந்த விஷயங்களை உலகத்தில் யாரும் தெரிந்திருக்கவில்லை. பாபா நம்மை புருஷோத்தமர்களாக மாற்றுவதற்காக கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மீண்டும் தேவதைகளாக ஆவதற்கு நாம் மீண்டும் பிராமணர்களாக ஆகியுள்ளோம். நீங்கள் சங்கமயுக பிராமணர்கள் ஆவீர்கள். இப்பொழுது சங்கமயுகம் என்பதை உலகம் தெரிந்திருக்கவில்லை. சாஸ்திரங்களில் கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று எழுதிவிட்டதால் கலியுகம் இன்னும் குழந்தையாக இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். நாம் இங்கே உத்தமரிலும் உத்தமமாக கலியுக தூய்மையற்ற நிலையிலிருந்து சத்தியுக தூய்மையானவர்களாக மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக வந்திருக்கிறோம் என்பதை இப்போது நீங்கள் மனதில் புரிந்து கொள்கிறீர்கள். கிரந்தத்திலும் மகிமை இருக்கிறது. அழுக்கு துணியை துவைத்தார். ஆனால் கிரந்தம் படிப்பவர்கள் கூட பொருளை புரிந்து கொள்வது இல்லை. இந்த சமயத்தில் பாபா வந்து முழு உலகத்திலும் உள்ள மனிதர்கள் அனைவரையும் தூய்மையாக ஆக்குகிறார். நீங்கள் அந்த தந்தையின் முன்னால் அமர்ந்துள்ளீர்கள். பாபா தான் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இந்த படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை வேறு யாரும் தெரிந்திருக்கவே இல்லை. பாபா தான் ஞான கடலாவார். அவர் சத்தியமானவராக இருக்கிறார், உயிரோட்டமானவராக இருக்கிறார், மறுபிறவி அற்றவராக இருக்கிறார். அமைதி கடல், சுக கடல், தூய்மையின் கடலாக இருக்கிறார். வந்து இந்த ஆஸ்தியை கொடுங்கள் என்று அவரைதான் அழைக்கின்றார்கள். உங்களுக்கு பாபா இப்பொழுது இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது அழிவற்ற படிப்பாகும். கற்றுத்தரக்கூடியவரும் அழிவற்ற தந்தை ஆவார். நீங்கள் அரைக்கல்பம் ராஜ்யத்தை அடைகிறீர்கள். பிறகு ராவண ராஜ்யம் ஆகிவிடுகிறது. அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவண ராஜ்யம். உயிரினும் மேலானவர் ஒரு பாபாவே ஆவார். ஏனென்றால் குழந்தைகளாகிய உங்கள் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவித்து அளவற்ற சுகத்திற்கு அழைத்து செல்கிறார். அவர் எங்களுடைய உயிரினும் மேலான அன்பான பரலௌகீக தந்தை என்று நீங்கள் நம்பிக்கையோடு கூறுகிறீர்கள். பிராணன் என்ற ஆத்மாவை சொல்லப்படுகிறது. மனிதர்கள் அனைவரும் அவரை நினைவு செய்கிறார்கள். ஏனென்றால் அரை கல்பத்திற்கு துக்கத்திலிருந்து விடுவித்து அமைதி மற்றும் சுகத்தை கொடுப்பவர் தந்தையே ஆவார். எனவே உயிரினும் மேலானவராக ஆகிவிட்டார் அல்லவா? நாம் சத்தியுகத்தில் எப்பொழுதும் சுகமுடையவர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மற்றவர்கள் அனைவரும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் துக்கம் ஆரம்பிக்கிறது. துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டாக இருக்கிறது. இங்கேயேதான் அவ்வப்பொழுது சுகம், அவ்வப்பொழுது துக்கம் இருக்கிறது என்று மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் கிடையாது. சொர்க்கம் தனிப்பட்டது, நரகம் தனிப்பட்டது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். சொர்க்கத்தை தந்தை ராமர் ஸ்தாபனை செய்கிறார், நரகத்தை ராவணன் உருவாக்குகிறார். அவரை வருடா வருடம் எரிக்கிறார்கள். ஆனால் ஏன் எரிக்கிறார்கள்? அவர் என்ன பொருள் போன்ற எதையும் தெரிந்திருக்கவில்லை. எவ்வளவு செலவு செய்கிறார்கள்? ராமனுடைய சீதை பகவதியை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான் என்று எவ்வளவு கதைகளை அமர்ந்து கூறுகிறார்கள். மனிதர்கள் அப்படி நடந்திருக்கும் என்று புரிந்து கொள்கிறார்கள்.
இப்பொழுது நீங்கள் அனைவருடைய தொழிலையும் தெரிந்துள்ளீர்கள். இந்த ஞானம் உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. முழு உலகத்தின் வரலாறு புவியியலை எந்த ஒரு மனிதனும் தெரிந்திருக்கவில்லை. பாபா தான் தெரிந்திருக்கிறார். அவரை உலகத்தை படைத்தவர் என்று சொல்ல முடியாது. உலகம் இருக்கவே இருக்கிறது. பாபா வந்து இந்த சக்கரம் எப்படி சுழல்கிறது என்ற ஞானத்தை மட்டும்தான் கொடுக்கிறார். பாரதத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. பிறகு என்ன ஆனது? தேவதைகள் யாருடனாவது சண்டையிட்டார்களா என்ன? எதுவும் இல்லை. அரை கல்பத்திற்கு பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமானதன் மூலம் தேவதைகள் இறங்கும் மார்க்கத்தில் சென்று விடுகிறார்கள். மற்றபடி யாரோ யுத்தத்தில் தோற்கடித்தார்கள் என்பதெல்லாம் இல்லை. படை போன்றவற்றின் விஷயம் எதுவும் இல்லை. சண்டையின் மூலம் ராஜ்யத்தை அடையவும் இல்லை, இழக்கவும் இல்லை. யோகத்தில் இருந்து தூய்மையாக ஆகி தூய்மையான ராஜ்யத்தை நீங்கள் ஸ்தாபனை செய்கிறீர்கள். மற்றபடி கைகளில் எந்த பொருளும் இல்லை. இது இரட்டை அகிம்சையாகும். ஒன்று தூய்மையின் அகிம்சை, மற்றொன்று நீங்கள் யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. அனைத்திலும் கடுமையான இம்சை காமத்தின் கோடாரியை வீசுவது. அதுதான் முதல் இடை கடைசி வரை துக்கம் கொடுக்கிறது. ராவண ராஜ்யத்தில்தான் துக்கம் ஆரம்பமாகிறது, வியாதிகள் ஆரம்பமாகி விடுகிறது. எவ்வளவு அதிக வியாதிகள் இருக்கின்றன. அநேக விதமான மருந்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. நோயுற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். நீங்கள் இந்த யோக பலத்தின் மூலம் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். அங்கே துக்கம் அல்லது வியாதியின் பெயர் அடையாளம் இருப்பது இல்லை. அதற்காகவே படித்து கொண்டிருக்கிறீர்கள். பகவான் நமக்கு கற்பித்து நம்மை பகவான் பகவதியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளனர். படிப்பும் கூட எவ்வளவு சகஜமானதாக இருக்கிறது. அரை முக்கால் மணி நேரத்தில் முழு சக்கரத்தின் ஞானத்தை புரிய வைத்து விடுகிறார். யார் யார் எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பகவான் நமக்கு கற்பிக்கிறார். அவர் நிராகாரமானவராக இருக்கிறார். அவருடைய உண்மையிலும் உண்மையான பெயர் சிவன் ஆகும். நன்மை செய்பவர் அல்லவா? அனைவருக்கும் நன்மை செய்பவர், அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளலாக இருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்த மனிதர்களாக மாற்றுகிறார். பாபா கற்றுக் கொடுத்து புத்திசாலிகளாக்கி வெளியில் சென்று கற்று கொடுங்கள் என்று கூறுகிறார். இந்த பிரம்மா குமார் குமாரிகளுக்கு கற்பிப்பவர் சிவபாபா. பிரம்மாவின் மூலம் உங்களை தத்தெடுத்திருக்கிறேன். பிரஜாபிதா பிரம்மா எங்கிருந்து வந்தார்? இந்த விஷயத்தில்தான் குழப்பமடைகிறார்கள். பல பிறவிகளின் கடைசியில் இவரை தத்தெடுத்திருக்கிறேன் என்று கூறுகிறார். அநேக பிறவிகள் யார் எடுத்தது? இந்த லக்ஷ்மி நாராயணன் தான் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கிறார்கள். ஆகையால் கிருஷ்ணரை ஷியாம் சுந்தர் என்று சொல்லிவிடுகிறார்கள். நாம் தான் சுந்தராக இருந்தோம். பிறகு இரண்டு கலைகள் குறைந்தது. கலைகள் குறைந்து குறைந்து இப்பொழுது எந்த கலையும் இல்லாதவர்களாக ஆகிவிட்டோம். இப்பொழுது தமோ பிரதானத்திலிருந்து மீண்டும் எப்படி சதோ பிரதானமாக ஆவது என்று பாபா கூறுகிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையாகி விடுவீர்கள். இது ருத்ர ஞான யஜ்யம் என்பதையும் தெரிந்துள்ளீர்கள். யஜ்யத்தில் பிராமணர்கள் தேவை. குழந்தைகளாகிய நீங்கள் உண்மையான பிராமணர்கள், உண்மையான கீதையை சொல்லக்கூடியவர்கள். ஆகையால் தான் நீங்கள் உண்மையான கீதா பாடசாலை என்று எழுதுகிறீர்கள். அந்த கீதையில் பெயரையே மாற்றிவிட்டார்கள். யார் எப்படி கல்பத்திற்கு முன்னால் ஆஸ்தி எடுத்து இருந்தார்களோ அவர்கள்தான் வந்து எடுப்பார்கள். தங்களுடைய மனதில் கேளுங்கள், நாம் முழுமையான ஆஸ்தியை அடைய முடியுமா? மனிதர்கள் சரீரத்தை விடுகிறார்கள் என்றால் வெறும் கையோடு செல்கிறார்கள். அந்த அழியக்கூடிய வருமானம் உடன் செல்ல போவது இல்லை. நீங்கள் சரீரத்தை விட்டீர்கள் என்றால் கை நிறைந்திருக்கும். ஏனென்றால் நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தங்களுடைய வருமானத்தை சேமித்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதர்களுடைய வருமானங்கள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிடும். இதைவிட நாம் ஏன் மாற்றி பாபாவிடம் கொடுத்துவிடக் கூடாது? யார் அதிகம் தானம் செய்கிறார்களோ அவர்கள் அடுத்த பிறவியில் செல்வந்தர்களாக ஆகிறார்கள், மாற்றிக் கொள்கிறார்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு புதிய உலகத்திற்கு மாற்றுகிறீர்கள். அதற்கு பதிலாக உங்களுக்கு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு கிடைக்கிறது. அவர்கள் ஒரு பிறவிக்கு அல்ப காலத்திற்கு மாற்றுகிறார்கள். நீங்களோ இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு மாற்றுகிறீர்கள். பாபா வள்ளலாவார். இது நாடகத்தில் பதிவாகியுள்ளது. யார் எவ்வளவு செய்கிறார்களோ அதற்கேற்றபடி பலனை அடைகிறார்கள். அவர்கள் மறைமுகமாக தானம் புண்ணியம் செய்கிறார்கள் என்றால் அல்ப காலத்திற்கு பலன் கிடைக்கிறது. இது நேரடியானதாகும். இப்பொழுது அனைத்தையும் புதிய உலகிற்கு மாற்ற வேண்டும். பிரம்மாவை பாருங்கள், எவ்வளவு துணிச்சலான காரியத்தை செய்தார். அனைத்தையும் ஈஸ்வரன் கொடுத்தார் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். இவை அனைத்தையும் எனக்கு கொடுங்கள் என்று பாபா இப்போது கூறுகிறார். நான் உங்களுக்கு உலக ராஜ்யத்தை கொடுக்கிறேன். பாபா உடனே கொடுத்து விட்டார், யோசிக்கவே இல்லை. முழு அதிகாரத்தையும் கொடுத்து விட்டார். எனக்கு உலக ராஜ்யம் கிடைக்கிறது. அந்த போதை ஏறிவிட்டது. லௌகீக குழந்தைகள் போன்ற எதை பற்றியும் சிந்தனை செய்யவில்லை. கொடுக்கக்கூடியவர் ஈஸ்வரன் எனும்போது பிறகு யாருக்காவது பொறுப்பு இருக்குமா என்ன? எப்படி இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு மாற்ற வேண்டும் என்று இந்த பிரம்மா பாபாவை பாருங்கள். தந்தையை பின்பற்றுங்கள். பிரஜாபிதா பிரம்மா செய்தார் அல்லவா? ஈஸ்வரன் வள்ளலாவார். அவர் இவர் மூலம் செய்ய வைத்தார். நாம் பாபாவிடம் ராஜ்யத்தை பெற வந்துள்ளோம் என்பதை நீங்களும் தெரிந்துள்ளீர்கள். நாளுக்கு நாள் நேரம் குறைந்து கொண்டே செல்கிறது. அப்படிப்பட்ட சங்கடங்கள் வரும். கேட்கவே கேட்காதீர்கள். அப்படி ஏதேனும் நமக்கு நேர்ந்துவிடக் கூடாது என்று வியாபாரிகளின் சுவாசத்தை தன் பிடியில் வைத்துள்ளனர். போர் வீரர்களின் முகத்தை பார்த்து மனிதர்கள் மயங்கி விடுகிறார்கள். இன்னும் போக போக அதிகம் துன்புறுத்துவார்கள். தங்கம் போன்ற எதையும் வைத்துக் கொள்ள விடமாட்டார்கள். மீதம் உங்களிடம் என்ன இருக்கும்? எதையும் வாங்குவதற்கு பணமே இருக்காது. காகித பணம் போன்றவையும் உதவாது. ராஜ்யம் மாறிவிடுகிறது. கடைசியில் மிகுந்த துக்கம் உடையவர்களாகி இறக்கிறார்கள். மிகுந்த துக்கத்திற்கு பிறகு சுகம் ஏற்படும். இது இரத்த விளையாட்டாகும். இயற்கை சீற்றங்களும் ஏற்படும். அதற்கு முன்னால் பாபாவிடம் இருந்து முழுமையான ஆஸ்தியை எடுக்க வேண்டும். சுற்றுங்கள், திரியுங்கள், பாபாவை மட்டும் நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். மற்றபடி அதிகமான சங்கடங்கள் வரும். அதிகமாக ஐயோ ஐயோ என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கடைசியில் ஒரு சிவபாபா மட்டுமே நினைவு இருக்கும் அளவிற்கு குழந்தைகளாகிய நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். அவருடைய நினைவில் இருந்து கொண்டேதான் சரீரத்தை விட வேண்டும். வேறு எந்த நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களின் நினைவு வரக்கூடாது. இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். பாபாவையே நினைவு செய்ய வேண்டும் மற்றும் நாராயணனாக ஆக வேண்டும். இந்த பயிற்சியை அதிகமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதிகமாக வருத்தப்பட வேண்டியிருக்கும். வேறு யாருடைய நினைவும் வந்தது என்றால் தோற்றதை போலாகும். யார் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி மாலையில் கோர்க்கப்படுவார்கள். பாபாவை எந்த அளவிற்கு நினைவு செய்கிறோம் என்று தங்களுக்குள் கேட்க வேண்டும். கைகளில் ஏதாவது இருந்தது என்றால் அது கடைசி காலத்தில் நினைவிற்கு வரும். கைகளில் ஏதும் இல்லை என்றால் நினைவிற்கும் வராது. என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று பாபா கூறுகிறார். இது நம்முடைய பொருள் இல்லை. அந்த உலக ஞானத்திற்கு பதிலாக இந்த ஞானத்தை எடுத்தீர்கள் என்றால் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு ஆஸ்தி கிடைத்துவிடும். இல்லை என்றால் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை இழந்து விடுவீர்கள். நீங்கள் இங்கே பாபாவிடம் ஆஸ்தியை எடுக்கதான் வருகிறீர்கள். கண்டிப்பாக தூய்மையாக ஆகதான் வேண்டும். இல்லை என்றால் தண்டனை அனுபவித்து கணக்கு வழக்கை முடித்துவிட்டு செல்வீர்கள். பதவி எதுவும் கிடைக்காது. ஸ்ரீமத் படி நடந்தீர்கள் என்றால் கிருஷ்ணரை மடியில் ஏந்துவீர்கள். சொல்கிறார்கள் அல்லவா, கிருஷ்ணரை போல கணவன் கிடைக்க வேண்டும் அல்லது குழந்தை கிடைக்க வேண்டும் என்று. சிலர் நல்ல விதத்தில் புரிந்து கொள்கிறார்கள், சிலர் தலைகீழாக பேசி விடுகிறார்கள்.
நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, எப்படி பிரம்மா பாபா தன்னுடைய அனைத்தையும் மாற்றி முழு அதிகாரத்தையும் பாபாவிற்கு கொடுத்து விட்டார். யோசிக்கவில்லை. அப்படி பாபாவை பின்பற்றி இருபத்தி ஒரு பிறவிகளுக்கான பலனை சேமிக்க வேண்டும். கடைசி காலத்தில் ஒரு பாபாவை தவிர வேறு எந்த பொருளும் நினைவிற்கு வராமல் இருப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். நம்முடையது எதுவும் இல்லை, அனைத்தும் பாபாவினுடையது. அப்பா மற்றும் ஆஸ்தி இந்த நினைவின் மூலம் தேர்ச்சி பெற்று மாலையில் வர வேண்டும். வரதானம், மனதின் மீது முழு கவனம் செலுத்தக்கூடிய உயரும் கலையின் அனுபவி உலகை மாற்றுபவர் ஆகுக. விளக்கம்: இப்பொழுது கடைசி நேரத்தில் மனதின் மூலம்தான் உலக மாற்றத்திற்கான நிமித்தமாக வேண்டும். எனவே இப்பொழுது மனதின் ஒரு சங்கல்பம் கூட வீணாகி போகுமானால் அதிகம் இழந்து விட்டீர்கள் என்றாகிவிடும். ஒரு சங்கல்பத்தை கூட சாதாரணமான விஷயம் என நினைக்காதீர்கள். தற்போதைய சமயம் சங்கல்பத்தின் குழப்பம் கூட பெரிய குழப்பமாக எண்ணப்படும். ஏனென்றால் இப்பொழுது சமயம் மாறிவிட்டது, புருஷார்த்தத்தின் வேகமும் கூட மாறிவிட்டது. என்றால் சங்கல்பத்தில் தான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எப்பொழுது மனதின் மீது இவ்வளவு கவனம் வைக்கப்படுகிறதோ அப்பொழுது உயரும் கலை மூலம் உலகை மாற்றுபவர் ஆக முடியும். ஸ்லோகன்: கர்மத்தில் யோகத்தின் அனுபவம் ஏற்படுவது என்றால் கர்மயோகி ஆவது ஆகும். அவ்யக்த சமிஞ்சை: இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராகுங்கள். நீங்கள் மற்றும் பாபா இந்த இணைந்த ரூபத்தை அனுபவம் செய்து கொண்டு எப்பொழுதும் சுப பாவனை, உயர்ந்த விருப்பம், உயர்ந்த வார்த்தை, உயர்ந்த பார்வை, உன்னதமான கர்மத்தின் மூலமாக உலக நன்மை செய்பவர் என்ற சொரூபத்தை அனுபவம் செய்வீர்கள் என்றால் ஒரு வினாடியில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். எப்பொழுதும் ஒரு ஸ்லோகன் நினைவு வைக்க வேண்டும்.
பிரச்சனையை உருவாக்கவும் மாட்டேன், பிரச்சனையை பார்த்து தடுமாறவும் மாட்டேன். நானும் தீர்வு சொரூபமாக இருப்பேன், மற்றவர்களுக்கும் கூட தீர்வை தருவேன். இந்த நினைவானது உங்களை வெற்றி சொரூபமாக ஆக்கிவிடும். ஓம் சாந்தி.